வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே டி.கீரனூர் கிராம எல்லையில் அதிமுக சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நேற்று இரவு நடைபெற்றது. விழாவில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டு நூற்று இருபத்தி ஆறு அடி உயர கம்பத்தில் கட்சிக் கொடியேற்றி வைத்து பேசினார். அப்போது, தமிழகத்தில் அரசு நகர பேருந்துகளில் பயணச்சீட்டு இல்லாமல் பயணம் மேற்கொள்ளும் பெண்களை இழிவாகவும், பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த முகையூர் ஒன்றிய பெண் சேர்மனை சாதிப் பெயரைச் சொல்லி இழிவாக பேசிய முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு இன்று தண்டனை கிடைத்துள்ளது. அதிமுக ஐசியுவில் இருப்பதாக கூறிய உதயநிதிக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பேசிய எடப்பாடி, திருக்கோவிலூர், ரிஷிவந்தியத்தை திரும்பிப் பார். அதிமுகவின் பலம் தெரியும் என்றும், வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவை ஆம்புலன்ஸில் அனுப்பி வைப்பீர்களா என்று விழாவிற்கு வந்த மக்களை பார்த்து கேள்வி எழுப்பினார். நாகரிகத்தோடு பேச வேண்டும். நாங்கள் பேச ஆரம்பித்தால் நீங்கள் தாங்கிக் கொள்ள மாட்டீர்கள் என்றும், உதயநிதி கட்சிக்காக உழைத்து பதவிக்கு வரவில்லை. தாத்தா கருணாநிதி அடையாளத்தை வைத்தும், தந்தை ஸ்டாலின் அதிகாரத்தை வைத்தும் துணை முதலமைச்சராக பதவிக்கு வந்திருக்கிறார். திமுகவிற்கு அதிகமாக உழைத்த துரைமுருகனுக்கு துணை முதலமைச்சர் பதவி ஏன் கொடுக்கவில்லை என்றும் கேள்வி எழுப்பினார். இரண்டாயிரத்து பதினொன்று தேர்தலில் ஜெயலலிதா முதலமைச்சராக பதவியேற்றதும் கட்சிக்காக நன்மதிப்பை பெற்ற எனக்கு இரண்டு துறைகளை ஒதுக்கீடு செய்தார். அப்படி கட்சிக்காக உழைத்து பதவிக்கு வந்தவன் நான் என்று பெருமிதத்தோடு பேசினார். வீடு வீடாக சென்று கதவைத் தட்டி உறுப்பினராக சேருங்கள் என்று மக்களை பார்த்து கெஞ்சும் அளவிற்கு திமுகவின் நிலைமை உள்ளது. திமுகவிற்கு முடிவு கட்டுகின்ற தேர்தலாக இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தல் இருக்கும் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், தாலிக்கு தங்கம் திட்டத்தின் மூலம் தமிழகத்தில் பன்னிரண்டு லட்சம் குடும்பங்களை வாழ வைத்துள்ளோம். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் அதிமுக ஆட்சிக்கு வந்ததும் இந்த திட்டம் மீண்டும் நிறைவேற்றப்படும் என்ற அவர், கள்ளக்குறிச்சி மற்றும் திருக்கோவிலூரில் மக்களுக்கு பயனில்லாத வகையில் பேருந்து நிலையம் அமைக்கவில்லை. திமுகவினரின் சுயலாபத்திற்காக அமைக்கப்பட்டு வருகிறது என்று குற்றம் சாட்டினார். அதிமுக ஆட்சிக்கு வந்ததும் ஆய்வு செய்து பேருந்து நிலையம் கட்டப்படும் என்று அவர் தெரிவித்தார். Red News Tamil செய்திக்காக துணை ஆசிரியர் விழுப்புரம் ஜோதிலிங்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
அவரை வற்புறுத்தி அந்த பட்டியலத்தைச் சேர்ந்த ஜூனியர் அசிஸ்டன்ட் அவர்கள் அங்கு அமர்ந்திருந்த பெண் கவுன்சிலருடைய காலை பிடித்து கதறுகின்ற காட்சி தொலைக்காட்சியிலே பார்க்கப்பட்டது. ஆக இவர்களெல்லாம் சமூக நீதியை முதலமைச்சருக்கு ஞானோதயம் வந்து ஊடகத்திலே பேசுகிறார், தொலைக்காட்சியிலே கருத்தை தெரிவிக்கின்றார். இளைஞர்களே, போதையின் பாதையில் செல்லாதீர்கள். எப்பொழுது அவர் போதைக்கு அடிமையாகி அவர் சீரழிந்து, அவர் குடும்பம் சீரழிந்து இப்பொழுது முதலமைச்சர் பேசுகிறார். பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில் நாங்கள் இந்த போதைப்பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொன்ன போதே இதற்குண்டான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இவர்களெல்லாம் பாதிக்கப்பட்டிருப்பார்கள். ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலை கிடையாது. மக்களை பற்றி கவலைப்படாத அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். அதனால்தான் இன்னைக்கு தமிழகத்திலே போதைப்பொருள் நிறைந்த மாநிலமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் தமிழகத்தில் போதைப்பொருள் நிறைந்த மாநிலமாக தமிழ்நாடு உருவாகிவிட்டது. ஒரு மாநிலம்.